அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ரப்பர் மரங்களுக்கு ரணங்கள் ஒன்றும் புதிதில்லை என்பது போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலுமே அதனை நீங்களே தேற்றிக்கொள்வீங்க. எதையும் விடாப்படியாக பிடித்து கொண்டிருப்பீங்க. பதுங்கிய பின் பாயும் புலியை போன்றவர்கள் நீங்கள். பூமிக்காரனான செவ்வாயே உங்களின் ராசி அதிபதியாக இருக்கார். சிறிய அளவிலாவது உங்களுடைய பெயரில் சொத்து எப்பொழுதுமே இருக்கும். சிலருக்கு இரும்பு சத்து குறைபாடு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் அதிபதியாக செவ்வாய் இருப்பதால் பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி. இரண்டாம் இடமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி குரு ஆவார். வாழ்க்கையின் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் என்பதால் உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதேனும் ஒரு வகையில் பிரபலமாக இருப்பாங்க. கலைகளில் மிகவும் ஆர்வத்துடன் இருப்பாங்க. உங்களிடம் மிகுந்த அன்போடு இருப்பதுடன் ஒரு நண்பர் போல பழகக்கூடியவர். சயனஸ்தானம் எனும் 12ஆம் இடத்துக்கு சுக்கிரனே அதிபதியாக இருப்பதால் 4 நாட்களுக்கு வேலை செய்தால் 2 நாட்கள் சுகமாக இருக்க விரும்புபவர்கள். அடிக்கடி வெளியூருக்கு செல்ல விரும்புபவர்கள். பயணங்கள் விரும்பும் நீங்கள் அதற்காக பணம் சேகரிப்பீங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருப்பதால்
ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது நல்லது. மேலும் செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுசத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நன்றாக சுகபோகங்களுடன் வாழும்போது வாழ்க்கையின் நிலையாமையை குறித்து சந்திப்பீங்க. காடுகளிலும் மலைப்பகுதிகளும் சுற்றித் திரியும் சித்தர்கள் என்றால் உங்களுக்கு பிரியம். மிக பழமையான தலங்களையும் அங்கிருந்து சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது நல்லது.
அப்படி ஜீவ சமாதி அமைந்திருக்கக்கூடிய தலம் நெரூர். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் பின்புறம் சதாசிவ பிரம்மேந்திரர் எனும் மகா ஞானியின் ஜீவ சமாதி இருக்கு. இங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில சந்திரன் நீச்சமாவதில் சற்றென்று உங்களுக்கு புத்தி வேலை செய்யாது. திடீரென பிரச்சனை வரும்பொழுது என்ன செய்வதென்று தெரியாமல் நீங்கள் விழிப்பீங்க. அதே போன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த தலத்தில் தரிசித்து மாத்திரத்தில் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தாபத்தில் சூரியன் புதன் கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வார இறுதியில் பணவரத்து கூடும். செயல்திறமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை நீங்கள் செய்து முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணியில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
புண்ணிய காரியங்கள் கைகூட வரக்கூடியதாகும். நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் வியாபார விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை ஈடுபடுவீங்க.
தேவையான நிதி உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தேவையான சரக்குகளையும் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு
தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு எதிலுமே ஈடுபட்டு உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கலாம். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய செயல்திறமை அதிகரிக்கும். கலைத்துறையில் வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரிடலாம். உங்களுடைய தொழிலில் திடீர் போட்டு இருக்கக்கூடியதாகும். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது
இந்த காலத்தில் உங்களுக்கு நல்லது. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். அரசியல் துறையில் அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரிடலாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆசிரியருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்கள் கடனுக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு மந்தமாக நடக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு லாபம் வராவிட்டாலும் சுமாராக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய சம்பாதித்ததில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படும். புத்திர பாக்கியம், சுபகாரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். விரிவாக்கங்களை செய்வதாலும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. சிலருக்கு மற்றவர்களால் ஆணையிடக்கூடிய உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகும். புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு காலம் பிறக்கக்கூடியதாகும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலமாக இருக்குது. அதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யக்கூடிய உங்களுடைய செயல்திறன் கூடக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் அடையலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவு பணவரவு இருக்குது. சினத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சிலருக்கு பணமுடை ஏற்பதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம்.
வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். பல புண்ணிய தலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடியதாகும். சிலருக்கு பல வகையில் பிறரால் குற்றம் சாட்டப்பட்டு அவமதிப்பட எழுற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் தொடர்பான செலவுகளும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறிய வேலைக்கு கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படலாம். வீண் கவலைகள் உண்டு. பணவரவு அதிகப்படும். அதே நேரத்தில் வீண் செலவுகளும் உண்டாகும். சேமிக்க வேண்டிய எண்ணம் இருந்தாலுமே அதை நீங்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். பரிகாரமாக நீங்கள் பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியக்கூடியதாகும். எதிலும் சாதகமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆதாயம் பெருகக்கூடியதாகும். பண வரவு மற்றும் உத்தியோகம் லாபம் ஏற்படக்கூடியதாகும். பெண்களால் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய முன்னேற்றம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் இருக்குது. காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெற்று உங்களுக்கு மிகப்பெரிய முதலீடுகள் செய்வது நல்ல ஒரு பயனளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பயணங்களால் உங்களுக்கு இன்பம் பெருகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய ஆடை சேர்க்கை உண்டு. சிலருக்கு வீண் பழி பகை ஏற்படலாம். பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவாங்க. உறவினர்களை அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது. முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. ஏற்ற இறக்கமான பலன்கள் கூட இருக்கலாம். சில இடங்களில் ஏமாற்றம் இருக்கும், சில இடங்களில் போராட்டங்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருக்குது. புதிய முதலீடுகளில் நல்ல ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு நீங்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் அக்கறையோடு வேலை பார்ப்பீங்க. ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை செய்து உங்களுடைய தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமைகள் வந்து சேரும். பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண சேமிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். கலைத்துறையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு.
எச்சரிக்கையாக உங்களுடைய முதலீடுகளை நீங்கள் செய்ய வேணும். நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வரும். ராகு 4ல் இருப்பதால் கடுமையாக போராடி உங்களுடைய காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நண்பர்களுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் எச்சரிக்கையாக முதலீடு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக நீங்கள் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.